Hi friends, welcome to Praveen rabbit farm. இதை கலிஃபோர்னியன் ப்ரௌன் ஃபேன்சி ஐட்டம் தான். அடுத்து குட்டி போட போகிறாங்க. இவங்க போன ஈத்தில் வந்துட்டு ஒரு குட்டி தான் போட்டாங்க நியூசிலாந்து போயிட்டு. அவங்க நல்லா இருக்காங்க. அவங்க நம்ம தான் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து குட்டிக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. முயல் வந்து இப்படி தான் வந்துட்டு குட்டி போட போகுதுன்னா ஒரு 2 டேஸ் பிஃபோரே வந்துட்டு நம்ம அதுக்கு தென்னை இதை வந்து கொடுத்துட்டோன்னா, தேங்காய் நாரை கொடுத்துட்டோன்னா அவங்களே வந்து கூடு கட்டிக்குவாங்க. நம்ம எந்த இதுவும் பண்ண வேணாம். முடியை பிச்சு போட்டு அவங்க அழகாக குட்டியை போட்டு பால் கொடுத்து காப்பாற்றி கொண்டு வந்துடுவாங்க.
என்னை நான் கேட்கிறேன். இருவிழியில் இதயம் தூங்க தினசரி உன் கனவை வாங்க இனி இவளின் இரண்டாம் பாகம் நீ அல்லவா?
பேசும் மழையே ஓ நனைய வரவா, பூவின் இதழாலே புனைய வரவா. சால.